முஸ்லிம்களுடைய வரலாறு படிங்க. அந்த காலத்துக்குள்ள முஸ்லிம்களுக்கு ரெண்டு ஆட்சி இருந்தது இல்ல, ஒரு ஆட்சி தான். இன்னைக்கு எது எல்லாம் நீங்க முஸ்லிம் நாடுன்னு பாக்குறீங்களோ அது அவ்வளவு யூதண்ட நாடுதான். பாக்கலையா? சவுதிக்கு வந்துட்டு போனா ஒருத்தன் அதோட துனியாவை குழப்பி வச்சா காணலையா? அப்ப யாரோட ஆட்சி நடக்குது? Kingdom of Saudi Arabia. Kingdom என்ன? யார் யூதனுக்கு முழுமையா கட்டுப்பட்டானோ அவனுக்கு தான் கிங்டம் என்று பட்டம் கொடுக்கிற. மறக்க வேணாம். தெரியாட்டி படிங்க, தெரியாட்டி தேடி பாருங்க என்ன நடக்குது துனியால இருந்து. சவுதி போலீஸ்காரன் பெச்ச பாருங்க, பாத்து இருக்கிறீங்களா எப்பயாவது? போலீஸ் பெச்ச பாருங்க, அது ஒரு கண் தஜ்ஜாலுடைய மார்க். எங்கேட எங்கேட லோகோ? லோகோ யாருட? Saudi police. ஹரத்துக்குள்ளுக்கு பாதுகாப்பு அவன் தான் செய்யற. தஜ்ஜால பாதுகாக்கிறவன் தான் ஹரத்துல பாதுகாப்பு செய்யற. தெரியாட்டி படிங்க. உலகத்துல எந்த ஒரு ஆட்சியும் முஸ்லிம்களுக்குரியதல்ல, எல்லாம் முஸ்லிம்களை அழிக்கிறதுக்குரியது. முஸ்லிம்களுக்குரிய ஆட்சியா இருந்திருந்தா பலஸ்தீனை பாதுகாத்திருப்பாங்களா இல்லையா? கசாவுல இத்தனை லட்சம் முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட இவனுள் பார்த்து கொண்டிருந்தானுங்களா இல்லையா? ஹலபுல ஹலபுல ஹமாவுல சிரியாவுடைய ஊர்கள்ல பன்னெண்டு லட்சம் முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டாங்க, பார்த்தானுங்களா இல்லையா? சவுதியுடைய போர்சஸ் பஷாருக்கு உதவிக்கு போச்சு. யாருக்கு? பஷார் என்ன செஞ்சான்? முஸ்லிம்களை கொலை செஞ்சான். அவனுக்கு உதவி செய்யறதுக்கு சவுதியுடைய போர்சஸ் போச்சு. தெளிவான ஆதாரம் இருக்குது எங்களுக்கு. நினைக்க வேணா இந்த ஆட்சி எதுவும் முஸ்லிம்களுடைய நாடுகள் என்று, எல்லாம் யூதனுடைய பின்னணி. ஹிலாபத் வீழ்த்தப்படுறதுக்கு நல்லா விளங்கிக்கோங்க. ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டுல தான் ஹிலாபத் வீழ்த்தப்பட்டுச்சு. அது வரைக்கும் முஸ்லிம்களுக்கு ஒரே தலைவர் தான், ஒரே ஆட்சியாளர் தான். அது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய ஆட்சியா இருக்கலாம். பெரிய கொடுங்கோலன், ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சாலிஹான அடியார்களை கொலை செஞ்சவன். ஆனா அந்த ஆட்சிக்கு வெளியில முஸ்லிம்கள் போகல. இதே போல முஅத்தஸிம், மாமூனுர் ரஷீத் போன்ற அகீதாவுல கீழ்த்தரமான வேலைகள் செஞ்சவங்க ஆட்சி செஞ்சாங்க. ஆனா முஸ்லிம்கள் அதுக்கு வெளியால போகல. இமாம் அஹ்மது பின் ஹம்பலுக்கு கசேடி கூட நிறைவேற்றினாங்க. முஸ்லிம்கள் அதுக்கு வெளியால போகல. பின்னால ஃபாத்திமியர்கள் ஆட்சி செஞ்சாங்க, ஷியாக்கள் கெட்ட ஷியாக்கள். ஆனா முஸ்லிம்கள் அந்த ஆட்சிக்கு வெளியால போகல. எது வரைக்கும் வேண்டா, முஸ்தபா கமால் என்ற பூதேவி. அத போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த சவுதுடைய பரம்பரை, இந்த அநியாயக்கார மூதேவிகள் இவங்க சேர்ந்து ரியாத ஒரு தனி நாடாக ஆக்கி அதுல அவங்களோட ஆட்சியை நிறுவும் வரைக்கும் இஸ்லாமிய ஆட்சி ரெண்டாக அல்ல, மறந்துடுவானோம். ஆயிரத்தி முன்னூறு வருஷமா ஒரு ஆட்சிக்கு கீழால இருந்த முஸ்லிம்களை பிரித்தவன் தான் இந்த சவுதுடைய பரம்பரை. யாருக்கு அதிகாரம் ஈக்கி ஜசீரத்துல் அரப் என்ற பேரை மாத்த இந்த மூதேவிகளுக்கு அதிகாரம் ஈக்கா அல் மம்லக்கத்துல் அரபியத்து சவுதியா அவன் அப்பட பேரை போட்டான். எந்த பூமிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜசீரத்துல் அரப் என்று பேர் வச்சாங்களோ, எந்த பூமியை பத்தி புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ, அக்ரிஜுல் யஹூத வன் நஸாரா மின் ஜசீரத்தில் அரப் லா யப்கா தீனானி ஃபீ ஜசீரத்தில் அரப். இந்த ஜசீரத்துல் அரபுக்குள்ளால ரெண்டு மார்க்கங்கள் வாழக்கூடாது, இதுல இருந்து யூதர்களை கிறிஸ்தவர்களை நீங்க வெளியாக்குங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்றைக்கு இந்த பேர் மாத்தப்பட்டுச்சோ, என்றைக்கு இந்த அநியாயக்காரர்களுடைய பேர் போடப்பட்டுச்சோ, என்றைக்கு சவுதியில சவுதியில அமெரிக்கன் பேஸ் இருக்குது, அங்க பார் வச்சு டோப் அடிக்கிறான் அவன், அங்க சர்ச் இருக்குது, உள்ள அநியாய அட்டகாசங்கள் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சான். அதுக்கு பின்னால முஸ்லிம்கள் அகீதாவை கெடுக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு உருவம் சாடக்கூட கூடிய அநியாயக்காரர்கள் மஸ்ஜிதுகளை ஜாமியாக்களை கைப்பற்றினாங்க. இன்னைக்கு பாருங்க, அங்க போய் ஓதிட்டு வார ஆட்கள் என்ன சொல்றாங்க, என்ன நடப்பு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சுப்ஹானல்லாஹி அம்மா யசிஃபூன். மக்கள் வர்ணிக்கும் வர்ணனைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். உங்களுடைய கண்ணியமான ரப்பு அவன் வர்ணனைகளை விட்டும் பரிசுத்தமானவன். அவனை கற்பனை செய்ய முடியாது. அவனுக்கு இடம் சாடி, அவனுக்கு உருவம் சாடி, அவன் ஒரு ஜட பொருளா பார்க்கக்கூடிய அநியாயக்காரர்கள் அங்கிருந்து தான் வந்தாங்க. மறக்கவானா? கவலையோட பேசுறேன். முரண யாருக்கிட்டையாவது கருத்து இருந்தா பேசுவோம், உட்காருங்க. யாருக்கிட்டையாவது பொட்ட கருத்துவல் இருந்தா உட்காருங்க, பேசுவோம். இவனோட என்றைக்கும் அநியாயக்காரர்கள் தான். இது இந்த ஜமானுடைய ஃபசாத். மதுஹபுல இருந்து மக்களை தூரமாக்கி, முஸ்லிம்களை சின்ன பின்னமாக்கி, கூறு போட்டு துண்டு துண்டாக்கி, ஒவ்வொரு வீட்லையும் பிரச்சனை உண்டாக்கி, முஸ்லிம்கள் சொற்பமா வாழ்ற பூமிகள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு உள்ளால பிளவுகள் உண்டாக்கி, முஸ்லிம்களுடைய பல பலத்தை குன்ற செய்கின்ற நிலைமை இந்த அநியாயக்காரர்களால் உண்டாச்சு.
அதனால ஆயிரத்தி முன்னூறு வருஷமா முஸ்லிம்கள் கௌரவமா இருந்தாங்க, கண்ணியமா இருந்தாங்க. என்றைக்கு அவங்களுக்கு ரெண்டாவது ஃபசாது காலம் வந்துச்சோ, இஸ்லாமிய கிலாஃபத் வீழ்த்தப்பட்டுச்சு, வேர்ல்ட் பேங்க் உருவாக்கப்பட்டுச்சு. வேர்ல்ட் பேங்க் தெரியுமா? எக்கானமி படிச்சவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க படிச்சது பொய், அவங்க உண்மையை படிச்சல. யாருக்காவது விலை கொள்ளணுமா வந்து உட்காருங்க, விளங்க வைக்கிறேன். நீங்க படிச்ச எக்கானமி பச்சை பொய். நான் சொல்றேன், மடமையை கல்வியாக கற்கும் காலம் இது. இது மடமை யுகம், இது கல்வி யுகம் இல்ல, இது மடமை யுகம். இல்மு உயர்த்தப்பட்ட காலம், மடமையால் மக்கள் தத்தளிக்கும் காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக்கும் அலா பையினத்தின் மின் ரப்பிக்கும் மா லம் ததுஹுர் ஃபீக்கும் சக்ரதான். நீங்கள் தெளிவான தெளிவில் இருப்பீர்கள், உங்களிலே இரண்டு போதைகள் வெளியாகாத வரை. சக்கரத்துல் ஜஹல், முதலாவது மடமை எனும் போதை, வசக்கரத்து ஹுப்பில் ஐஷ், வாழ்க்கையின் மோகம் எனும் போதை. ஏன் போதை என்றாங்க? டோப்காரன் ஒரு நாளும் தான் டோப்லன்னு ஒத்துக்கொள்ள மாட்டான். ஒத்துக்கொள்வானா? எங்கேயாவது நீங்க ஒரு டோப்காரனை பாத்துக்கிறீங்களா? நான் நான் ரெண்டு கிளாஸ் அடிச்சுட்டு வந்தேன்னு சொல்றேன், நான் போதையில இருக்கிறேன் என்று ஒத்துக்கொள்ற டோப்காரன் பாத்தீங்க. இத போல மடையர்கள் ஆனா ஒத்துக்கொள்ள மாட்டாங்க மடையன். நாங்க தான் பெரிய புத்திசாலின்னு நினைப்பாங்க. சக்கரத்துல் ஜஹல், மடமை என்ற போதை, வசக்கரத்து ஹுப்பில் ஐஷ், வாழ்க்கையின் மோகம் எனும் போதை. இந்த போதைகள் இல்லாத வரைக்கும் முஸ்லிம்கள் தெளிவான தெளிவில் இருப்பார்கள். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னக்கும் அலா பையினத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் புறத்தில் நின்று உண்டான ஒரு தெளிவான திட்ட தெளிவிலே இருப்பீர்கள். மாலம் ததுர் ஃபீக்கும் சக்கரதான், உங்களிலே இரண்டு போதைகள் வெளியாகாத வரை என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போதை, மடமை என்ற போதை. படிக்கிறான், மடமே தான் படிக்கிறேன் என்று தெரியா. எக்கனாமி படிச்சவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டுடைய தங்கத்தை கோல்ட வேர்ல்ட் பேங்க்ல டிபாசிட் பண்ணினாங்க. படிச்சீங்களா இல்லையா? கை வச்சுங்க பாப்போம். தெரிஞ்சவங்க கை வச்சுங்க, தெரிஞ்சவங்க தலைய பணிய போட வேணாம், பொய் சொல்ல வேணாம். தெரிஞ்சவங்க கை வச்சுங்க, இல்லாட்டி இதுக்கு அங்கல பேச மாட்டேன், பேச மாட்டேன். படிச்சவங்க இருக்கிறாங்க.
ஒன்று சொல்லுங்க, ரெண்டு. இதுதான் இந்த கல்வி சொல்லுது. இந்த கல்வி இதைத்தான் சொல்லுது. ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டுடைய கோல்ட வேர்ல்ட் பேங்க் டிபாசிட் பண்ணினாங்க. ஏழுண்டா ஒரே ஒரு நாட்டை காட்டுங்க டிபாசிட் பண்ணினாங்க, ஒரே ஒரு நாடு. இது ஒரு பொய், இது ஒரு அநியாயம். ஆனா படிப்பா படிச்சு கொடுக்குறான் மனுஷனை மோடேனாக்க அட்ட மடேனாய் போய் சீட்ல உட்கார்ற. வரலாறு தெரியா, உலக நடப்பு தெரியா, உலகத்துல சரித்திரத்தை படிங்க. உலகத்துல பண்ட மாற்று வியாபாரம் நடந்துச்சு. தங்கம் கொடுத்து பொருள் வாங்குவாங்க, வெள்ளியை கொடுத்து பொருள் வாங்குவாங்க. பின்னால அத அத ஒரு நாணயம் மாதிரி ஆக்கி கொண்டாங்க. அதுக்கு ஒரு நிற பிக்சடா இல்ல, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு சைஸ் இல்ல. ஆனா தங்க காசுகள் வெள்ளி காசுகள் ஆக்கி கொண்டாங்க. அந்த காசுகளால வியாபாரம் பண்ணினாங்க. அதுக்கு பின்னால் அதுக்கு ஒரு ஒரு அளவை வச்சாங்க, ஒரு நிறைய வச்சாங்க. அப்படியான தீனார் தீர்க்கம் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா தங்கம் வெள்ளி மூலமா பண்ட மாற்றம் செஞ்சாங்க. அதுக்கு பின்னாலதான் இந்த தங்கங்களை எல்லாம் இவங்க களவெடுத்தாங்க, திருடினாங்க, சூறையாடினாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் போய் அவங்களோட பூத்துகளை உருவாக்கினாங்க. உருவாக்கி சொன்னாங்க, பதினேழாவது நூற்றாண்டுக்கு பின்னால, பதினேழுக்கு கிறிஸ்துக்கு பின் பதினேழாம் நூற்றாண்டுக்கு போறோம் இது போய் எல்லா ஊர்களையும் அமானத் பூத் திறந்து கொண்டாங்க. பங்க் பேர்ல ஆரம்பிச்சாங்க. சொன்னாங்க, உங்களோட கையில தங்கத்தை வச்சு கொண்டிருந்தா கள்ள குழப்பம், கள்ள குழப்பத்தை அவங்களே உருவாக்கினாங்க. அந்த கள்ள கோஷ்டிகள்ல அரபிய தீபகற்பத்துல உருவாக்கப்பட்ட கள்ள கோஷ்டி தலைவன் தான் சுஊத். மறக்க வேணாம். கடைசி அவன குடும்பத்துலதான் ஆட்சி இருக்குது. இப்ப மக்களுக்கு தங்கத்தை வச்சுக்கொள்ளலாம் பயம், கள்ளம் களவாண்டிடுவான். கள்ளம் களவாண்டினாலும் இவன கைக்கு தான் வார, நேரடியா கொண்டாந்து கொடுத்தாலும் அவன கைக்கு தான் போற. அவன் வாங்கிட்டு ரெசிப்ட் கொடுத்தான், ரெசிப்ட் வவுச்சர் கொடுத்தான். அது பின்னால் எப்படி மாறிச்சண்டா, ஒரு கிலோவுக்கு இருபது வவுச்சர் ஏண்டா, ஒரு ஐம்பது கிராமுக்கு ஒரு வவுச்சர் விளங்குதா? இப்படி கொடுக்க ஆரம்பிச்சான். ஒருத்தர் ஒரு கிலோ தங்கம் மீக்கண்டா இருபது வவுச்சர் கொடுப்பான், ஐம்பது கிராம் இல்லண்டா நூறு கிராம் பத்து கொடுப்பான். இப்படி மாறிட்டு இப்படி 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 தங்கங்கள் எல்லாத்தையும் கையில எடுத்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் கலிய கொள்ள திடீரென்று தங்கம் எல்லாம் ஒழிச்சாங்க. மக்கள் எல்லாம் பதட்டத்துல கையில என்ன கையில என்ன? கையில வவுச்சர், கையில ரெசிப்ட், கையில வெறும் பேப்பர். இப்ப மக்கள் எல்லாம் பதட்டத்துல இது ஒரு காலம் கழிய விட்டான், மனுஷர் எல்லாரையும் பதற விட்டான். அதுக்கு பின்னால இந்த இந்த பங்குகளுக்கு இந்த பங்குகளை பேங்க் ஆக்கினான், பங்குகளை பேங்க் ஆக்கினான். ஒவ்வொரு நாட்டுக்கும் சென்ட்ரல் பேங்க் உருவாக்கினான். வேர்ல்ட் பேங்க் உருவாக்கி வேர்ல்ட் பேங்க் மூலமா சென்ட்ரல் பேங்க் அந்த ரெசிப்ட் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு கேஷ் நோட் இஷ்யூ பண்ணுச்சு. வேர்ல்ட் பேங்க் நம்பரை கொடுக்கும் சென்ட்ரல் பேங்க்குக்கு, சென்ட்ரல் பேங்க் அதுக்கு கேஷ் நோட் இஷ்யூ பண்ணும். வரலாற படிங்க, உண்மையை தேடுங்க. எந்த நாளும் பொய்ய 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 எந்த நாளும் மண்டையில வச்சுக்கொண்டு நாங்க பெரிய படிப்பாளிகள் நினைக்குவானா யாரும்? இது பொய், இது திருட்டு, இது களவு. இன்றைக்கும் சட்டம் என்ன? ஸ்ரீலங்காட சென்ட்ரல் பேங்குக்கோ உலகத்துல எந்த ஒரு நாட்டுடைய சென்ட்ரல் பேங்குக்கோ பவர் இல்ல ஒரு நூறு ரூபாய் சல்லி அச்சடிக்க. தெரியுமா? தெரியுமா? வேர்ல்ட் பேங்க் அதுக்கு நம்பர் கொடுக்கணும், வேர்ல்ட் பேங்க் அதை அப்ரூவல் பண்ணணும். யஹூதிக்கு ஸ்ரீலங்காட நூறு பில்லியன் அச்சடிக்கலாம், ஆனா ஸ்ரீலங்காட கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரூபா அச்சடிக்கலாம். அப்ப உல ஸ்ரீலங்கா ஆட்சி செய்யற யாரு? யாரு? மைத்ரிபாலயா, ரணிலா, யாரு? இதெல்லாம் ஒரு படம். நியூ வேர்ல்ட் ஆர்டருக்கு கீழால முழு உலகம் ஒரே ஆட்சிக்கு கீழால நடக்கணும். அதுல தொண்ணூறு விதமான வேலை முடிஞ்சு. அரசியல் உலகம் எல்லாம் ஒரே அரசியல், கல்வி உலகம் எல்லாம் ஒரே கல்வி, பொருளாதார முறை, இந்த பேங்க் சிஸ்டம், கேஷ் நோட், இது முழுவதும் எல்லாம் ஒரே ஒரே பொருளாதார முறை. போலீஸ், கோர்ட், நீதித்துறை, பாதுகாப்புத்துறை எல்லாம் ஒரே மாதிரி உலகம் எல்லாம் உண்டு. எப்படி உருவாச்சு? இது முஸ்லிம்களையா, பௌத்தர்களையா, கிறிஸ்தவர்களையா, யாரு? இந்துக்கள்டையா, சிக்கிகர்லையா, யூதர் அல்லாத வேறு மதத்தார்களையா? யூத மதத்தை சார்ந்ததும் அல்ல, யூதர்களுடைய கொலப்படியில உள்ளது. மறக்கவானா. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல ஃபசாத் என்று சொல்றான்.